எடுத்து வச்சோம்னா ஃபர்ஸ்ட் நைட்லயே ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம். மீசக்கார பையன் ஏமாத்தி போட்டானே, வெடிக்கி வெடிக்கும் நானே. நல்ல வேலை காசு கொடுக்காம தப்பிச்சிட்டோம்.
சாரி மேடம், உங்க புருஷனுக்கு முதுகுல பலமா அடிபட்டதுனால முதுகெலும்பு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. சொல்றதுக்கே வருத்தமா இருக்கு. இனிமே உங்க புருஷனால இல்லற வாழ்க்கையில ஈடுபட முடியாது.
இது வருத்தமான விஷயம் இல்ல டாக்டர், ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
டாக்டர், இருந்த ஒரே திறமை இல்லற வாழ்க்கையில ஈடுபடுறதுதான். இப்ப அதுவும் போயிடுச்சுன்றீங்களே, நியாயமா?
ஐயா, நியூ ஃபேஸ் பிச்சைக்கார ஐயா, என்ன சொல்லி பிச்சை எடுக்கிறதுன்னு வேற தெரியல. சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சுன்னு கவுண்ட் வேற பண்ணாம விட்டேன். போடுங்க ஐயா.
ஏய், சில்லறை இல்ல போ.
ஏய், இந்த டைலாக நான் எத்தனை பிச்சைக்காரங்கிட்ட சொல்லியிருப்பேன். போடியா.
ஏய், சில்லறை இல்ல போடா.
ஏய், எனக்கு பிச்சை போடாம வண்டி இந்த இடத்துல நகர்ந்து.